Gurumoorthy ஐயா அழகாக சொன்னார், பாரதிய ஜனதா கட்சி எந்த காரணத்திற்காகவும் இந்த கூட்டணியின் பின்னால் போகக்கூடாது அப்படின்னு சொன்னார். முதல்ல எப்படி தொடங்கினாருன்னா, திமுகவை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த எதிர்கட்சிகள் எல்லாம் ஒரு கூட்டணிக்குள்ளே வரணும்னு சொன்னார். அதில் எந்த தப்பும் இல்லை. இந்தி கூட்டணி அமைஞ்சதே modi யை தூக்கிறதுக்காகத்தான். வேற எதுக்காக அவங்க இணைஞ்சாங்களா? நாட்டை உயர்த்தணும், நாட்டினுடைய ஜிடிபி அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக அவங்க கூட்டணி போட்டாங்களா? கிடையாது. அதை மாதிரி இங்கே திமுகவை என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிர்க்கிறதுக்கு கூட உங்களுக்கு கூட்டணி தேவையில்லை. தமிழக மக்கள் பார்த்துப்பாங்க. 5 வருஷம் ஒரு நாள் திமுகவை உட்கார வச்சதில்லை. ஆனால் அந்த 12,000 கோடி கல்ச்சர் இருக்குது பாருங்க. 6 கோடி பேரில் 10% 6 லட்சம், அதுக்கு 20,000 ரூபாய் கொடுத்து 10% வாக்கை திமுக கொண்டு வந்துடுறது, மீதி 90க்குள்ளே நீ விளையாடிக்க அப்படின்னு சொல்கிறதுங்கிற அந்த 12,000 கோடிக்கு எதிராக போராடணும். அதுக்கு கண்டிப்பாக அதிமுகங்கிற ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கணும். அப்படி தான் தொடங்குறாரு. ஆனால் அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு உங்களுக்குன்னா, ஐயா நான் போய் பேசுகிறேன் அவர்கிட்ட, நீ யார் போய் பேசுறதுக்குன்னு கேள்வியை டைவர்ட் பண்ணாதீங்க. அவர் போய் பேசுகிறாரு. பேசினா அங்கே நான் ஒரு தலைவனை பார்க்கல. தலைவனை பார்க்கலன்னா என்ன அர்த்தம்? ஒரு தொலைநோக்கு உள்ள ஆள் அங்கே உட்காரல. இன்றைக்கி பிரச்சனையை சால்வ் பண்ணா போகிறோன்ற அண்ணாண்டங்காட்சி மாதிரி ஒருத்தர் உட்காந்துருக்காரு. சார் ராத்திரி சாப்பாடு கிடச்சிச்சின்னா காலையில் நான் உங்கள் வேலைக்கு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரியான பொசிஷனில் இருக்கார் அப்படிங்கிறத உங்களுக்கு அவர் எடுத்து சொல்கிறாரு. இதில் எங்கே தவறு இருக்குது? எனக்கு பாராளுமன்றத்துக்கு சம்பந்தம் இல்லைன்னு அதிமுக சொல்லுச்சுன்னா ஜெயலலிதா அம்மா இருந்தால் அப்படி சொல்லுவாங்களா? எனக்கும் இந்த தேர்தலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு எந்த கட்சியாவது சொல்லுமா? சரி, சட்டமன்றம் தானே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஈரோடு கிழக்கு நீங்கள் முதல் தேர்தலை, இதுக்கு முன்னாடி நடந்த இடைத்தேர்தலை சீரியஸாக எடுத்து தானே பண்ணீங்க. 2021 சீரியஸாக எடுத்துன்னு தானே பண்ணீங்க. விக்கிரவாண்டியில் எதுக்கு புறக்கணிச்சிங்க? திமுக கிட்ட போட்டி போட்டு பிரயோஜனம் இல்லைன்னு புறக்கணிச்சிங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அங்கே போய் மீட்டிங் நடத்தி எதிர்வினை ஆற்றிருக்கணுமா வேண்டாமா? இப்போ ஈரோடு கிழக்கு நீங்கள் புறக்கணிக்கிறீங்க. புறக்கணிச்சுட்டு வீட்டில் போய் படுத்து தூங்கிடுவீங்க. உங்களுக்கு சேலத்தில் நல்ல காற்று வரும், நிம்மதியாக இருப்பீங்க. அங்கே எதிர்வினை ஆற்ற போகிறது யார்? மார்ஜின் 60,000க்கு பதிலாக 6,000க்கு வந்தால் ஓகேவா?